இது இந்த கருப்பன் சொல்லும் சிறுகதையும் அறிவுரையும் கூட. ஒரு ஊரில் மிகப்பெரிய வியாபாரி இருந்தார். அவருக்கு எதிர்பாராத ஒரு தொழிலின் மூலம் எதிர்பாராத லாபம் கிடைத்தது. அந்த லாபத்தின் சிறு பகுதியை தனக்கு உண்மையாக இருக்கும் வேலையாட்களுக்கு பகிர்ந்து கொடுக்க நினைத்தார். ஆனால் தன்னிடம் உண்மையாக இருக்கக்கூடிய வேலையாட்கள் யார் என்பதையே அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அந்த ஊரில் உள்ள அறிஞர் ஒருவரிடம் அறிவுரை கேட்கிறார். அதற்கு அறிஞர் சொன்னாராம், இது மிகவும் சுலபம்தான். உனக்கு மிகப்பெரிய லாபம் கிடைத்துள்ளது அல்லவா? ஆனால் உன் வேலையாட்களிடம் சென்று உனக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது என்று சொல். அதற்கு பிறகும் உன்னுடன் யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான வேலையாட்கள் என்று கூறினார். இந்த கதையில் வந்தது போலத்தான் நாம் நல்ல நிலையில் இருக்கும்போது நம்மிடம் நல்ல விதமாக பழகலாம், நமக்காக இருப்பதாக கூறலாம். ஆனால் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் நம்மிடம் எதுவுமே இல்லாத சமயத்தில் எந்த லாபத்தையும் எதிர்பார்க்காமல் வெகு சிலர் மட்டுமே நம்முடன் இருப்பார்கள். அப்படி நம்முடைய கஷ்ட காலத்தில் நம்முடன் கைகோர்த்து நிற்பவர்களே நமக்கு உண்மையாக இருக்கும் நம்முடைய நலன் விரும்பிகள் என்று அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை எப்போதுமே மரியாதையோடு நடத்துங்கள். அவர்களை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தொலைத்து விடாதீர்கள். இதை சரியாக புரிந்து நடந்து கொண்டால் வாழ்வில் வெற்றியும் மகிழ்ச்சியும் தானாகவே வந்து சேரும். முயற்சித்துப் பாருங்களேன் என் மக்கா.